Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் ஐடியை காண்பியுங்கள், சகலத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆதார வசனம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்கள். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால் பெறும்படியாக இப்படி ஆயிற்று. அழைக்கப்பட்ட மீட்கப்பட்ட மக்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இன்னும் மக்கள் தங்களுக்கு தாங்கள் யார் என்பதை ஐடியை புரியாமல் இருக்கிறார்கள். தகப்பனே, இன்று இந்த செய்தியை கேட்டு முடித்ததில் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து வெளிச்சம் கொடுத்து அவர்களை நிலை நிறுத்தி அவர்களுக்கு உண்டான அத்தனையும் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கொடுக்கப்பட்ட வசனத்தில் மூன்று காரியங்களை பற்றி ஆவியானவர் குறிப்பிடுகிறார். ஒன்று, நாம் மீட்கப்பட்டவர்கள். நம்முடைய பாவங்கள் மூடப்படவில்லைங்க, கழுவப்பட்டு விட்டது, தீர்க்கப்பட்டு விட்டது, ஆக்கினைகள் அகற்றப்பட்டு விட்டது. இரண்டாவது, ஆபிரகாமுக்குண்டான சகல ஆசீர்வாதத்தை நாம் உரிமையாளர்கள். மூன்றாவது, இந்த இரண்டையும் உணர்த்தி, முதலாவது உணர்த்தி இரண்டாவதை பெற்று நிறைவாக வாழ்ந்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி பரங்கொண்டு சேர்க்க உதவுவே ஆவி நிறைவை பெற்றிருக்கிறோம். இந்த மூன்றையும் தனித்தனியாக எடுத்து மணிக்கணக்காக பேசலாம். அவ்வளவு மேட்டர் இதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. இந்த மூன்றையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒரே சாவி நமது விசுவாசம். இந்த சாவியை தொலைத்து விட்டால் கடவுளாலும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. I am your helper, I am your hope என்று வந்தவர் உங்களிடம் விசுவாச சாவி இல்லாவிட்டால் ஐ ஆம் ஹெல்ப்லெஸ் என்று தான் நிற்பார். அப்படித்தான் இயேசு பிறந்த சொந்த ஊரிலே அவளால் சில காரியங்களை தவிர ஒன்று செய்யவில்லை என்று வேதம் வாசிக்கிற சொல்லுகிறோம். மத்தேயு பதிமூணு ஐம்பத்தெட்டு. விசுவாசம் இல்லாவிட்டால் நாமே நமது நாமே அவரது கரங்களை கட்டி போட்டது போல் ஆகிவிடும். நான் உங்களுக்கு நினைப்பூட்டுவது, நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, நோயிலிருந்து, பொல்லாத பிசாசிடமிருந்து, சமாதான கேட்டிலிருந்து, கவலை, பயம், சந்தேகம், இப்படி நெகட்டிவ் ஃபேக்டர் அத்தனை முற்றிலுமாய் மீட்கப்பட்டவர்கள். வசனம் அப்படித்தானே சொல்கிறது, பழையது எல்லாம் ஒழித்து போயின என்று. இவைகளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. இதை என்டோஸ் பண்ணும் சத்திய வார்த்தை தான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. நீங்கள் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீங்கள் இப்போ நிற்கும் பொழுது சர்ச்சிக்கப்பட்டு எத்தனையோ வருஷங்கள் ஆகியிருக்கலாம். ஆனால் இந்த செய்தியை கேட்கும் பொழுது நீங்கள் இப்பொழுது உணருங்கள். உணருவது எல்லாம் வாய் விட்டு சொல்லுங்கள், அப்படியாகவே ஆகுங்கள். நான் புது சிருஷ்டி. இதுதான் ரட்சிக்கப்பட்டவருடைய அடையாளம். புது சிருஷ்டி என்பதுதான் அடையாளம். சகலத்துக்கு உரிமையாளர்கள் என்பதுதான் அடையாளம். ஆபிரகாமின் வழி சந்ததி என்பதுதான் அடையாளம். ஆவியின் நிறைவை நான் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுவதுதான் அடையாளம், காட்டுவதுதான் அடையாளம். இந்த அடையாளத்தை நீங்கள் காட்ட வேண்டும். இது விசுவாசத்தை தான் நாம் ஏற்றுக்கொண்டோம். நமது வாழ்வு தேவ கிருபை சகலத்தையும் கொடுக்கிறது. நமது விசுவாசம் பெற்றுக்கொள்கிறது. இந்த கிருபையும் விசுவாசம் இரண்டு இணையும் போது மலைகள் பெயர்க்கப்படும், குன்றுகள் அகற்றப்படும், பர்வதங்கள் புரட்டப்படும். அப்படிப்பட்ட ஆற்றல் உங்களுக்கு உண்டு.
ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு அளவில்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் விசுவாசத்தை இதிலோடு இணைத்துக் கொள்ளுங்கள். இதை அறிந்து புரிந்து செயல்பட்டு தேவனோடு இணைந்து வாழ்ந்து உலகத்தை உங்கள் பக்கம் இழுத்துவிடக் கூடாது என்பதில் சாத்தான் மிக கவனமாக இருந்து அவனுடைய பொய்யின் பொக்கிஷத்தை கொட்டி கொட்டி கொடுக்கிறான். இவன் பொய்யினும் பொய்யினுக்கு பிதா. விசுவாசிகள் பிசாசின் தந்திரத்தை அறிந்து அவனையும் அது மெய்போல காட்டுகிற பொய்யும் அகற்றிவிட்டால் ஒவ்வொரு ஆண்டவரின் பிள்ளையும் உலகத்தை கலக்க முடியும். எதிலிருந்து நீங்கள் மீட்கப்பட்டு விட்டீர்கள், இனி அவைகளுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்ற குறி காட்டவே அவைகளை மீண்டும் எடுத்து காட்டாதீர்கள். பிசாசின் வேலை என்ன தெரியுமா? உங்களை பலவீனப்படுத்துவது, பயம், சந்தேகத்தை கொடுத்து உங்கள் விசுவாசத்தை அமுக்குவது, ஒன்றுமில்லாமல் செய்வது. அவனுக்கு தெரியும் எப்படி செய்ய வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அவனுக்கு யாரும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நாம் தந்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும். புதிதான சிந்தனை, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆவியின் ஒன்பது கனிகளை வெளிப்படுத்தி காட்டுங்கள். இதற்கு ஏதாவது கிடைத்தால், நடந்தால் என்ற சூழ்நிலையை இழுக்காதீர்கள். அவன் அதை சொல்லுவான், பிராக்டிக்கலா பாரு, அவங்களுக்கு நடந்தது, இவங்களுக்கு உனக்கு நடந்ததா, நீ எப்படி எப்படி இருக்கலாம் சொல்லுவான். தள்ளிவிடுங்கள். நான் ரட்சிப்பை பெற்றவள் பெற்றவன், ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் செய்கிறார். நான் தேவனுடைய ஆலயம், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது, கலாத்தியர் ரெண்டு இருபது. இந்த உறுதியை காட்டுங்கள், பேச்சிலே காட்டுங்கள், அறிக்கை செய்யுங்கள், செயலிலே காட்டுங்கள். எப்படி காட்டுவது? மகிழ்ச்சியாக இருப்பது. இதுதான் முதல் செயல். எல்லா நாளும் காட்டக்கூடிய செயல் அந்த மகிழ்ச்சியாக இருப்பது தான். எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்யுங்கள். அது வீட்டு வேலையாக இருக்கலாம், பியூன் வேலையாக இருக்கலாம், மேனேஜர் வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தருக்கென்று செய்கிறேன் என்று செய்யுங்கள். இதுதான் எங்கள் அடையாளத்தை காட்டுவதாகும். ஏனெனில் பலன் வந்து மனிதனிடமிருந்து வருவதல்ல, தேவனிடமிருந்து வருகிறது. இந்த நிலையை நீங்கள் அடைந்து விட்டால் நீங்கள் ஆபிரகாமின் சுதந்திரம், ஆசீர்வாதத்தை ஏழு ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் சுதந்திரவாளி. ஆதியாகமம் பன்னெண்டு இரண்டு மூணை வாசித்து பாருங்கள். அதன் கீழ் வந்து விட்டீர்கள். நீங்கள் சாபத்தின் கீழ் அல்ல, நீங்கள் ஆசீர்வாதத்தின் கீழ் இருக்கிறீர்கள். சகல உரிமையின்குள் இருக்கிறீர்கள். இது எப்படி அடைவது, எதற்கு நீ கவலைப்பட வேண்டாம் என்றுதான் வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்க தேவ திட்டம் சித்தத்தை ஆவியானவர் அறிவார். இதற்கு நேராக உங்களை நடத்துவார், உணர்த்துவார். ஆவியானவர் உங்களை வழிநடத்தி சகலத்தை பெற்றுக் கொடுத்து உங்களை அற்புத மகிமையுள்ள விசுவாசியாக மாற்றுவதற்கு நீங்கள் அவரது வேலை எளிமையாக்கி கொடுங்கள். எப்படி? ஒவ்வொரு நாளும் நான் மீட்ட மீட்கப்பட்டவள், நான் புது சிருஷ்டி, சகல ஆசீர்வாதத்துக்கு உரிமையானவர். ஆவியானவர் என்னை அதற்காகத்தான் நித்தமும் ஒப்பு கொடுத்திருக்கிறேன், என்னை வழி நடத்துகிற என்ற நிலையில் உறுதியாக இருக்கும் பொழுது ஆவியான சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுப்பீர்கள். உணர்த்துதலை கேட்டு அப்படியே கீழ்ப்படியுங்கள். ஆயத்தமுள்ளவராக இருங்கள். அவர் வசனங்களின் மூலமாகத்தான், சூழ்நிலையின் மூலமாகத்தான் இடைபடுவார்.
முதலில் அவர் உங்களை சகல ஆசீர்வாதங்களுக்கு உரியவனாக பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுத்துவார். ஆம், மன்னிக்க உணர்த்துவார். இந்த பொருளை கொடுத்து விடு, வைத்திருக்கிறாயே கொடுத்து விடு என்பார். உடனே கொடுத்து விடுங்கள். நேரமே எழும்பு என்பார், எழுப்புங்கள், நான் உதவி செய்கிறேன், தேவனை கருத்தோடு ஜெபம் பண்ணு என்பார். ஆவியானவர் துணை கொண்டு ஜெபம் பண்ணுங்கள். உடனே உடனே கீழ்ப்படிந்து செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும். இது எனக்கு பிடிக்கவில்லை, வேற ஏதாவது சொல்லுங்கள் செய்கிறேன் என்றால் இந்த ஆப்ஷனுக்கு இடமே இல்லை. முதலில் நான் சொன்னதை, நேற்று சொன்னதை செய், அப்புறம் இன்று புதிதாக சொல்கிறேன் என்பார். செய்து முடிக்க ஆலோசனை கிருபை தருகிறார். நீங்கள் தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தனிமையாக இருந்தால் நீங்கள் தனித்து விடப்படவில்லை. ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். பரலோகமே உங்கள் பேக்கப்பில் இருக்கிறது. நீங்கள் தைரியமாக நில்லுங்கள், தைரியமாக செயல்படுங்கள். உள்ளே இருந்து ஆவியான துணை கொண்டு புதிய மாற்றப்பட்ட சுபாவத்தை நீங்கள் காட்ட ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால், மன்னிப்பது, கோபப்படாமல் இருப்பது, அளவாக பேசுவது, சுறுசுறுப்பாக இருப்பது, தேவ சமாதானத்தை காட்டுவது, மகிழ்ச்சியை காட்டுவது, பொறுத்து கொள்வது, ஏற்றுக்கொள்வது, சகித்து கொள்வது, பேசாமல் இருப்பது, உங்களது காரியத்தின் மீதே கண்ணாய் இருப்பது, கர்த்தரின் நேரத்திற்கு காத்திருப்பது, இவைகளெல்லாம் புது சிருஷ்டியின் சுபாவத்தை காட்டும் பொழுது, இந்த ஐடியை காட்டும் பொழுது ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் கேட்கவா வேணும்? அவைகள் கைகட்டி வந்து வரிசையாக நிற்கும். இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கவில்லையா யோபுவை? அவன் ஐடியை காட்டினான். என்ன ஐடியை காட்டினான்? சொல்லும் அப்படியே செய்கிறேன். இவர்களுக்கு ஜெபம் பண்ணு என்றால் நானே ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில் இருக்கேன்னு சொன்னானா உடனே ஜபித்தான், கீழ்ப்படிந்தான். ஆடு மேய்த்தவன் அரசனாகவில்லையா? உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல, ஒரு பொருட்டு அல்லங்க. ஆனால் உங்களை புதிய மனிதன், தேவ மனிதன் என்று விசுவாசிக்கு வைத்து உலகிற்கு காட்டுவதுதான் அவருக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். ஏனெனில் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை. நான் மீட்கப்பட்டவர் என்று உறுதியான சிந்தனை புதிய மனுஷியாக சகலத்தில் காண்பிக்க சகல ஆசீர்வாதம் எனக்குரியது என்ற உரிமையை கையில் எடுங்கள். ஆவியான வழிநடத்துக்கு முற்றிலுமாக விட்டுக் கொடுங்கள். அவர் உங்களை வழிநடத்துவார், ஐஸ்வர்யம் தருவார், கனம் தருவார், மகிமைக்கு தருவார், சகலத்தையும் தருவார். அவர் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறார்? உங்களுக்கு எனக்கும் கொடுக்காமல் என்ன செய்ய போகிறார்? அவரோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஐடியா அவரிடம் காட்டுங்கள். அவர் உலகத்துக்கு காட்டுச்சு, அப்பா எனக்கு தெரியும் உலகத்துக்கு காட்டும்பார். நம்ம அப்படி அல்ல, உலகத்துக்கு வேற ஐடியை காட்டுவோம். அப்படி அல்ல மகளே, நீங்கள் உலகத்திற்கு காட்டுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில். இதற்கு கண்ணீர் விட்டு கதற வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை என்னவாக மாற்றிக்கொள்கிறீர், என்ன காட்ட வேண்டும் என்று சொல்லுகிறீரோ சகலத்திற்கு உரிமையை கொண்டு அதை விசுவாசத்தோடு கீழ்ப்படிவோம். ஆவியானவருக்கு முற்றிலும் கீழ்ப்படுவோம். ஜெயம் எடுப்பதற்கு இதுதான் காரணம் என்றால் அதை செய்வோம். ஆவியானவர்களை பலப்படுத்துவார். கிருபை உம்முடையது, விசுவாசம் எங்களுடையது, இரண்டும் இணைந்து செயல்படுவோம் ஆண்டவரே. நீர் பலன் தருவீர் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளை என்பதை காட்டுவோம் ஆண்டவரே. பெற்று சுகமாக வளமாக வாழ்ந்து சாட்சியாக இருப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.